கிறிஸ்துமஸ் என்பது அன்பின் விழா, சமாதானத்தின் விழா, பகிர்வின் விழா. ஆசிரியர்கள் அமைத்த குடிலை பார்வையிட்ட பொதுமக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக துவங்கியுள்ளது. இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதனாக அவதரித்த டிசம்பர் 25ஆம் நாளை உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையாக கொண்டாடி மகிழ்கின்றனர். நாளை இரவு 12 மணிக்கு கிறிஸ்துவ ஆலயங்களில் இயேசு பிறப்பு விமர்சையாக கொண்டாடப்படும் நிலையில், ஆலயங்களைப் போல கடந்த ஒரு வாரமாக கிறிஸ்தவர்கள் தங்களது வீடுகளிலும் அழகிய கிறிஸ்துமஸ் குடில் அமைத்து கிறிஸ்துமஸ் விழாவை வரவேற்று கொண்டாட துவங்கியுள்ளனர். இப்பகுதியில் இயேசுவின் பிறப்பை முன்னறிவிக்கும் வகையில் கிறிஸ்தவர்கள் தங்கள் இல்லங்களில் நட்சத்திரங்களை தொங்கவிட்டுள்ளனர். அதேபோல் குழந்தை இயேசு மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையில் வீடுகளில் குடில்கள் அமைத்து அதில் இயேசு, பாலன், சூசையப்பர், மாதா, சம்மனசுகள், ராஜாக்கள் ஆகியோரின் சொரூபங்கள் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆடு மாடுகளின் உருவங்களும் அதில் இடம்பெற்றுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேஷ் நகரில் உள்ள தனது இல்லத்தில் ஆசிரியர்கள் ஆம்ஸ்ட்ராங் பவுலின் இல்லத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தபோது இருந்த பெத்தலஹேம் நகரத்தை குறிக்கும் வகையில் புல், மணல், கற்கள் சிறு காட்சியை உருவாக்கி அதை அப்படியே நம் கண்முன் கொண்டு வரும் வகையில் தத்ரூபமான மாட்டுத் தொழுவத்தின் வடிவம், சொரூபங்கள் போன்றவை மின் விளக்குகளால் அலங்கரித்து அழகுற அமைக்கப்பட்டிருந்தது. கூடுதலாக கிறிஸ்துமஸ் மரம், சமேரியா கிணறும் அமைக்கப்பட்டு மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் அன்பு, சமாதானம், அமைதி, மகிழ்ச்சி, பகிர்வுடன் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்படுவதாக அமைந்திருந்த குடிலை அப்பகுதி மக்கள் பார்வையிட்டு மகிழ்ந்தனர். அதோடு ஒருவரொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டனர். குடிலை பார்வையிட வந்த அருகில் உள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு நாம் அனைவரும் மத வேற்றுமை இல்லாமல் உறவுகளாக இருக்கின்றோம். கிறிஸ்துமஸ் என்பது அன்பின் விழா, சமாதானத்தின் விழா, பகிர்வின் விழா என கூறி அனைவருக்கும் கேக், இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர்.
உறவுக்காரனா இருக்கும். அதுதான் எல்லா கடவுளும் சொல்லுது. அது உண்மையிலே கிறிஸ்து பிறப்பு விழா என்பது சமாதானத்தின் விழா, அன்பின் விழா, பகிர்வின் விழா. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Thank you.
Gift நம்ம தாத்தாட்ட போய் வாங்க, தாத்தாட்ட. இது அந்த
வருவோம்.
இது யாரு நம்ம அந்த
அவர் கேரளாக்காரர் மாப்பிள, கேரளாக்காரர் குண்டா இருப்பாரு, சொல்றாரு.
ஆ ஆ
அந்த அதான் கேரளாக்காரர்.
Priya jewellers K Udhayakumar, Ganesh நகரில் ஒரு 20 வருஷமாக குடியிருந்து வருகிறேன். மாமா ஆம்ஸ்ட்ராங் ஆசிரியர், அக்கா வந்து பவுலின் ஆர்சி பாத்திமா ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க. அவங்க வந்து என் நியர் நெய்பர், பக்கத்து வீடு. 20 வருஷமாக அவங்களையும் எனக்கு தெரியும். எல்லா வருஷமும் வந்து அது மாதிரி வீட்டில் கிறிஸ்மஸுக்கு முன்னாடி குடில் வைப்பாங்க. நாங்கள் ஃபேமிலியோடு எல்லோரும் வருவோம். சமத்துவம், சகோதரத்துவம். இப்போ பேசையில் தான் அவங்க கிறிஸ்டின்னு நாங்கள் இந்துக்கள்ங்கிறதே தெரிய தெரிஞ்சு சும்மா மிச்ச நாளையில் நாங்கள் கேஷுவலாக போயில வரல பழகிறதுலாம் அப்படி ஒரு அவங்க வேறு கிறிஸ்டின்கிற நினப்பே எங்களுக்கு வராது. இப்போ வந்து இப்போ அவங்க நாங்கள் தீபாவளிக்கு எங்களுக்கு நாங்கள் பலகாரம் கொடுத்து விடுவோம், அவங்க கிறிஸ்துமஸுக்கு எங்களுக்கு கேக் கொடுத்து விடுவாங்க. எல்லோரும் ஒன்றா தான் ஃபங்க்ஷன் கொண்டாடுமே ஒழிஞ்சு டிஃப்ரெண்ட்டாக கொண்டாட மாட்டோம். இந்துக்கள் முஸ்லீமு அப்படிங்கிற சகோதரத்துவமே திருப்பத்தூர் பொறுத்த மட்டுக்கும் முஸ்லீம் தனி இந்துக்கள் தனி அப்படின்னு பாகுபாடெல்லாம் பார்க்கறதில்ல. அத்தனை முஸ்லீமையும் நான் மச்சான் கூப்பிட்டேன். திருப்பத்தூரில் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி இப்படி இப்போ அவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி கிறிஸ்துமஸ்லாம் கொண்டாடுறது வந்து நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி அவங்க தீபாவளிக்கு வருவாங்க, நம்ம வீட்டில் சாப்பிடுவாங்க. எல்லோரும் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். இது போல் எல்லா வருஷமும் எல்லோரும் சிறப்பாக வரணுங்கிறது ஆண்டவன்ட்ட பிரார்த்திக்கிறோம். ரொம்ப நன்றி.